Praise the Lord. அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இந்த காலையில் ஒளி பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை. இந்த தாவீது ராஜா இந்த அற்புதமான சங்கீதத்தை பாடுகிறான். இந்த முப்பத்தி நாலாம் சங்கீதம் அந்த முதல் அந்த அடைப்பற்று பேஜில் எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது சவுலுக்கு பயந்து தப்பி ஓடி பெலிஸ்த ராஜாவிடத்தில் போன பொழுது பாடின சங்கீதம். என்ன அற்புதமான விஷயம்! நான் படிக்கிறேன் பாருங்கள். தாவீது அபிமெலேக்கு என் முன்பாக வேஷம் மாறின பொழுது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். இந்த சம்பவத்தை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வசனங்களில் வாசிக்கிறோம். என்ன நடைபெறுகிறது பாருங்கள். சவுல் ஒரு பக்கத்தில் தாவீதை கொல்ல வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார். உடனே இவன் தப்பி பெலிஸ்த தேசத்துக்கு போய்விட்டான். போன பொழுது அந்த ராஜா ஆகிஸ் இடத்துக்கு போன பொழுது அங்குள்ள எல்லாரும் சொல்றாங்க, அதிகாரிகள், இவனை குறித்தல்லவா பெண்கள் ஆடி பாடினார்கள், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாடினார்கள் என்றதும் பயந்துட்டான். தாவீது பயந்துட்டான். ஒரு பெலிஸ்தனை கொன்றுதான் இப்படிப்பட்ட பாடல் ஏற்பட்டது. நாம் பெலிஸ்த ராஜாவிடத்தில் வந்திருக்கிறோம், இப்போ நமக்கு என்ன ஆபத்து வருகிறதோ தெரியலன்னு சொல்லி பயந்த பொழுது உடனே இவன் அவன் பித்தம் கொண்டவனாக தன் தாடியிலே கோலாவை வழுக்கி கதவை கீறிக்கொண்டிருக்கின்றான். கீறிக்கொண்டிருக்கும் பொழுது ராஜா சொல்லுகிறார், இங்க வைத்தியக்காரர்கள் அநேகர் இல்லை, அவனை கூட்டிட்டு வந்தீங்க, அவன் துரத்தி விடுகின்றான். அந்த நேரத்தில் தான் இந்த பாடல் பாடுகின்றான். என்ன பாடல்? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்கிறார். என்ன நடக்கும் என்றே தெரியவில்லை. வியாதி ஒரு பக்கம், வறுமை ஒரு பக்கம், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம், கணவனுக்கு மனைவிக்கும் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கும் பிரச்சனை, சமாதானமே இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அன்பு தங்கச்சி தம்பி, தாவீதை போல நீயும் சவுல் ஒரு பக்கத்தில் கொல்லை கொல்ல பார்க்கின்றான். அங்கே பெலிஸ்த தேசத்திலே மிகுந்த ஆபத்து, அங்கே ஆபத்து, இங்கே பிரச்சனை, என்ன செய்வது? அந்த நேரத்தில் பாடுகிறான். அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆண்டவரை நோக்கி பாருங்கள், நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள், உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நாற்பது நாள் மோசே சீனாய் மலையில் தேவனோடு பேசுகின்றது பொழுது அவன் முகம் பிரகாசித்தது. என்ன அற்புதம்! உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பிரகாசத்தை பெற்றுக் கொள்வதற்கு அவரை நோக்கி பாருங்கள். ஒரு நாள் குழந்தை இல்லை ராகேலுக்கு. ராகேலுக்காக பதினாலு வருஷம் ஆடு மேய்க்கின்றார். ஆதியாகமம் முப்பது ஒன்றில் பார்க்கிறோம். ராகேல் யாக்கோபிடத்தில் வந்து எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறான், தேவனல்லவோ உன் கற்பத்தை அடைத்திருக்கிறாய், என்னை நீ பார்த்து என்ன பிரயோஜனம் என்று சொன்ன பொழுது ராகேல் ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கின்றாள். ஆண்டவர் இந்த ராகேலின் ஜெபத்தை கேட்டு அவளுக்கு அற்புதமான ஒரு குழந்தை கொடுத்ததாக ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அன்பு சகோதரனை, தம்பி, அவரை நோக்கி பார், நீ முகம் பிரகாசம் அடையும், உன் வெட்கம் மாறி போய்விடும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆம், ஆபத்து நிறைந்த உலகத்தில் இன்றைக்கு நீ இருக்கிறாயா? பிரச்சனையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களோ? எத்தனையோ ஆபத்துகள் என் வாழ்க்கையில் வந்தது. நல்ல உணவில்லை, நல்ல உடை இல்லை, எண்ணெய் இல்லை. ஒரு நாள் நான் அவரையே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மாதத்துக்கு நூற்றி முப்பத்தி மூணு ஊழியர்களுக்கு மாதத்திற்கு பல லட்சக்கணக்கான பணங்கள் வேண்டும். ஆண்டவரையே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் நான் வெட்கப்பட்டு போனதில்லை. எந்த ஊழியர்களுக்கும் பணம் கொடுக்க நிறுத்தினதில்லை. ஆண்டவர் ஒரு நாளும் என்னை கைவிடவில்லை. அவரை நோக்கி பார்க்க பார்க்க என் முகம் பிரகாசம் அடைகிறதுனால் தான் ஆண்டவருக்காக ஒரு வேலை செய்ய முடிகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் செய்வார். ஒரு பைத்தியக்காரனாக ஒரு பூட்டி அறைக்குள் இருந்த பொழுது எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. சுயநலவை இழந்திருந்தேன். ராத்திரி நடு ராத்திரி ஒரு பொல்லாத ஆவி என்னை கொன்றுவிட வேண்டும் என்று வந்த பொழுது கூச்சலிட்டேன், ஆண்டவரை கூப்பிட்டேன். அப்பொழுது சுய அறிவு லேசாயிருந்தது. திடீரென்று அறைக்குள்ளே ஒரு வெளிச்சம் உதித்தது. அந்த வெளிச்சத்துக்கு மத்தியில் இயேசு தோன்றி தன் கைகளை மீது வைத்தார். பைத்தியக்காரன் சுகமாய் போனேன். வாழ்க்கை மாறி போய்விட்டது. அற்புதம் நடந்தது. அவரை நோக்கி பாருங்கள், பிரகாசம் அடைவீர்கள், அற்புதம் நடக்கும். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கட்டும், உம்மை நோக்கி பார்க்கட்டும், உம்மை நோக்கி பார்க்கட்டும். சவுலுக்கு பயந்து தப்பி ஓடுகிறார். பெலிஸ்த தேசம் அங்கு பயந்து தப்பி ஓடுகிறார். வனாந்தரம், ஐயோ, அப்பொழுதுதானே பாடுகிறார். அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஆமாண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.